ஹாய் ஹலோ, அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் ராமச்சந்திரன், இது உங்கள் Ramsan Academy. நண்பர்களே, நம்ம பாருங்க, தமிழுக்கு வந்து டெய்லி 10 கொஸ்டின்ஸ் வந்து பார்த்துட்டு வந்தாங்க. அதனோட தொடர்ச்சி இன்னைக்கு நம்ம பார்க்க போகிறது வந்து பார்த்தீங்கன்னா 8th question தான் நம்ம வந்து பார்க்க போறோம். ஓகேங்களா? சரிங்க, நம்ம ஆல்ரெடி 8 தொகை 10 பாட்டு பார்த்து முடிச்சிட்டோம். உங்களுக்கு திருக்குறளும் நான் வந்து கொடுத்துட்டதால திருக்குறள்லேருந்து இந்த டெய்லி 10 கொஸ்டின்ஸ் வந்து நம்ம வந்து பார்க்க போகிறோம். திருக்குறள் முடிச்சுட்டு நான் உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா அடுத்து மற்ற 18 கீழ்கணக்கு நூல்களில் இருக்கக்கூடிய நீதி நூல்களோட சிறப்புகளும் உங்களுக்கு நான் கொடுத்துட்டேன். ஓகேங்களா? ஸோ அப்போ இருந்தாலும் இந்த வீடியோ வந்து பார்த்தீங்கன்னா திருக்குறள் இருந்தால் நம்ம வந்து கொடுக்க போகிறோம். இது உங்களுக்கு எப்படி இருக்க போகுது அப்படின்னா, ஸோ அந்த வீடியோ பார்த்தவங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா இது ஒரு ரிவிஷன் பண்ணுற போல இருக்குங்க. ஓகேங்களா? அது நல்லா நீங்கள் கவனிச்சிருந்தீங்க அப்படின்னா இது உங்களுக்கு ஃபுல் ரிவிஷன் போல தான் வந்து இருக்கும். ஓகேங்களா? சரி வாங்க நம்ம வீடியோக்குள்ள வந்து போகலாம். அதுக்கு முன்னால் நம்ம லாஸ்ட் வீடியோல ஒரு கொஸ்டின் கொடுத்துருந்தோம், அதுக்கான ஆன்சர் கொடுத்துடலாம் பாருங்க. வவ்வால்களுக்கு கனவு காணும் என்ற அறிவியல் உண்மையை கூறும் நூல் எது? ஸோ வவ்வால்களும் கனவு காணும் அப்படின்ற அறிவியல் உண்மையை சொல்லக்கூடிய நூல் எதுன்னு கேட்டிருந்தோம். அதுக்கான ஆன்சர் என்ன பார்த்தீங்கன்னா நற்றிணை. சி தாங்க வந்து அதுக்கான ஆன்சர். ஓகேங்களா? சரி, இந்த வீடியோக்கான 10 கொஸ்டின்ஸ். ஸோ அதுக்கு முன்னாடி நம்ம சேனலுக்கு யாருன்னா புதுசாக வரீங்கன்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூட பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனை கிளிக் பண்ணி நோட்டிஃபிகேஷன்ல ஆல் அப்படின்றதையும் கொடுத்துக்கோங்க. ஃபர்ஸ்ட் கொஸ்டின், 18 கீழ்கணக்கில் அதிக பாடல்களை கொண்ட நூல் எது? ஸோ 18 கீழ்கணக்கு நூல்களே வந்து பார்த்தீங்கன்னா அதிக பாடல்களை கொண்ட நூல் எது அப்படின்னு வந்து பார்த்தீங்கன்னா எதுங்க? திருக்குறள் தான். 1330 பாடல்களை கொண்டது. ஓகேங்களா? அதனால இதுதான் வந்து அதிக பாடல்களை கொண்டது. ஸோ 3 பாலா பிரிச்சிருப்பாங்க. அறத்துப்பால், பொருட்பால், காமத்துப்பால். 38 அதிகாரங்களா பிரிச்சிருப்பாங்க. 38 அதிகாரங்களா பிரிச்சிருப்பாங்க. சரிங்க, 133 அதிகாரங்களா வந்து பிரிச்சிருப்பாங்க. 38 அதிகாரன்றது அறத்துப்பால்ல மட்டும், 70ன்றது பொருட்பால்ல மட்டும், 25ன்றது காமத்துப்பால்ல. ஓகேங்களா? நான் அறத்துப்பால் அதிகாரத்தை மட்டும் முதல்ல சொல்லிட்டேன். 133 அதிகாரங்களா வந்து பிரிச்சிருப்பாங்க. 1330 பாடல்களா வந்து இருக்கும். ஓகேங்களா? அப்ப இதுதான் வந்து 18 கீழ்கணக்கு உள்ள வந்து பார்த்தீங்கன்னா மிக அதிகமான ஒரு நூலா வந்து கருதப்படுது. இது வந்து ஈரடி வெண்பாவலான ஒரு குறுகிய அடியுடைய அடையெடுத்த கருவியாக பெயர். ஏன்னா திருன்ற அடைமொழிப்பட்டதால அடையெடுத்த கருவியாக பெயராக தான் இது வந்து கருதப்படும். ஓகேங்களா? அடுத்த கொஸ்டின் பார்க்கலாம் பாருங்க. பொருந்தா இணை எது? பொருந்தா இணை எது? அதாவது நம்ம திருக்குறளை வந்து பார்த்தீங்கன்னா 131 அதிகாரங்களா பிரிச்சிருப்பாங்கன்னு பார்த்தோம். அறத்துப்பால், பொருட்பால், காமத்துப்பால்ல அந்த 38 அதிகாரங்களை வந்து பார்த்தா 4 இயல்களா பிரிச்சிருப்பாங்க. அறத்துப்பால 4 இயல்களா பிரிச்சிருப்பாங்க. பாயிரவியல், இல்லறவியல், துறவறவியல், ஊழியல். இதுல இருக்கக்கூடிய அந்த அதிகாரங்களோட எண்ணிக்கை தான் அங்க கொடுக்கப்பட்டிருக்கு. இதுல எது தவறா இருக்குன்னு நீங்க எடுக்க போறீங்க. ஸோ பாயிரவியல் 4 அதிகாரம் கரெக்ட் தாங்க. இல்லறவியல் 20 அதிகாரம், இதுவும் கரெக்ட் தான். துறவறவியல் வந்து பார்த்தீங்கன்னா 13 அதிகாரம் வரணும். அப்போ சி தான் இங்க தவறா இருக்கு. அப்ப இதுக்கான ஆன்சர் எதுங்க? சி தான் இதுக்கான ஆன்சர். ஊழியல் அப்படின்றது ஒரு அதிகாரம் கரெக்ட் தான். இது உங்களுக்கு நாங்கள் நடத்துறப்போ ஷார்ட்கட்டே சொல்லியிருப்பேன். அது பார்த்தீங்கன்னா நீங்க ஈஸியா எடுத்துட்டு இருப்பீங்க.
ஓகேங்களா? அப்போ துறவறவியல்னா 13 அதிகாரம் வரணும். இது மொத்தத்தையும் கூட்டினீங்கன்னா 38 வந்துடும். அறத்துப்பால் இருக்கக்கூடிய அதிகாரங்கள் 38. ஓகேங்களா? அப்போ சி தான் இதுக்கான ஆன்சர். அடுத்த கொஸ்டின், திருக்குறளுடன் தொடர்பற்றது எது? கொடுக்கப்பட்டதுல திருக்குறளுடன் தொடர்பு இல்லாமல் இருக்கிறது எது? அதாவது திருக்குறளோட சிறப்பு பெயர்களை தொடர்பு இல்லாமல் இருக்கிறது எது? பொருநரை. பொருநரை அப்படின்றது திருக்குறளோட வேறு பெயர் தான், கரெக்டு தான். முதுமொழி. முதுமொழி அப்படின்றத வந்து பார்த்தீங்கன்னா திருக்குறளோட மற்றொரு பெயர் தாங்க. ஓகேங்களா? இது நல்லா நீங்க ஞாபகம் வச்சுக்கணும். முதுசொல், முதுசொல்னு கொடுத்தாங்கன்னா பழமொழி நானூரை வந்து குறிக்கும். முதுமொழி அப்படின்னா திருக்குறளை குறிக்கும். இந்த சின்ன வேர்டு தான் நம்ம எக்ஸாம்ல வேகமா என்ன பண்ணிடுவோம், அட்டன் பண்ணிட்டு போயிடுவோம். முதுசொல்னு கொடுத்துட்டு ஃபர்ஸ்ட் ஆப்ஷன்ல திருக்குறள் வச்சாங்கன்னா திருக்குறள் எடுத்துருவோம். ஆனா முதுமொழி அப்படின்னா தான் வந்து திருக்குறள். ஓகேங்களா? அதே போல இயற்கை வாழ்வில்லம் அப்படின்னாலும் வந்து திருக்குறளை குறிக்கக்கூடியதான். உலக வசனம் அப்படின்னா வந்து தவறுங்க. ஓகேங்களா? ஏன்னா உலக வசனம் அப்படின்றது வந்து இது குறிக்க மாட்டாங்க, அது வந்து பழமொழி நானூறு தான் வந்து குறிக்கக்கூடியதா இருக்கும். அப்ப டி தான் வந்து இங்க தவறா இருக்கு. டி தான் இதுக்கான ஆன்சர். அடுத்து ஃபோர்த் கொஸ்டின், திருவள்ளுவருடன் தொடர்பற்றது எது? ஸோ இங்க கொடுக்கப்பட்டதுல எது திருவள்ளுவரோட தொடர்பு இல்லாமல் இருக்கிறது? இதெல்லாம் நீங்க ஈஸியா எடுத்துருவீங்க, ரொம்ப வேகமா எடுத்துருவீங்க. ஏன்னா மகாகவி அப்படின்றது பாரதியாரை குறிக்கக்கூடியது அப்படின்றதுனால இதான் வந்து திருவள்ளுவரோட தொடர்பற்றது. சென்னா போதகர், தெய்வ புலவர், நாயனார், முதற் புலவர், நான்முகனார், மாதானுபங்கி, பெருநாவலர், பொய்யில் புலவர், தேவர், இந்த மாதிரி பல்வேறு பெயர்கள் வந்து பார்த்தீங்கன்னா இவருக்கு திருவள்ளுவருக்கு இருக்கும். மகாகவி அப்படின்றது வந்து இதுல பொருந்தாது. தவறானது எது? இங்க பாருங்க, 4 கூற்றுகள் கொடுக்கப்பட்டிருக்கு. இதுல எது தவறா இருக்குன்னு பார்த்து நீங்க வந்து ஆன்சர் எடுக்கணும். பொறுமையா பார்த்து ஆன்சர் எடுங்க பார்க்கலாம். ஓகே, நீங்க வந்து ஒண்ணு ஒண்ணா பார்த்துட்டே வாங்க, நான் சொல்லிட்டே வந்துடுறேன். திருக்குறளை முதன் முதலில் பதிப்பித்தவர் ஞானப்பிரகாசம். ஆங்க, தஞ்சையில மலையத்துவாசமான் மகனான ஞானப்பிரகாசம் தான் 1812 வந்து திருக்குறளை பதிப்பிச்சிருப்பாரு. கரெக்டு தான். முதன் முதலில் உரை எழுதியவர் பரிமேலழகர். தவறுங்க. அப்ப இங்க பி தாங்க தவறா இருக்கு. ஏன்பா அப்படின்னா முதல் முதல் உரை எழுதியவர் வந்து மணக்குடவர். ஸோ திருக்குறளுக்கு முதன் முதலில் உரை எழுதியவர் மணக்குடவர். ஸோ அது சிறந்த உரை எதுனாதான் பரிமேலழகரோட உரை. ஓகேங்களா? அப்போ முதல் உரை எழுதியவர் அப்படின்னா மணக்குடவர். சிறந்த உரைன்னு கேட்டாங்கன்னா பரிமேலழகர் உரை. அதனால ஞாபகம் வச்சுக்கோங்க. திருக்குறள்ல 7 அப்படின்ற சொல்லு வந்து பார்த்தீங்கன்னா 8 குறட்பாக்கள்ல வந்து இடம்பெற்றிருக்கு. அதே போல குறிப்பறிதல், குறிப்பறிதல் அப்படின்ற 2 அதிகாரம் வந்து திருக்குறள்ல ஒரு 2 முறை வந்திருக்கும். அதே பேர்ல 71வது அதிகாரம், 110வது அதிகாரம், 2 இடத்தையும் குறிப்பறிதல்னு வந்திருக்கும். அப்ப இதுவும் சரிதான். ஓகேங்களா? அப்ப இங்க பி தான் தவறா இருக்கு. பி தான் இதுக்கான ஆன்சர். அடுத்து ஆறாவது கேள்வி ரொம்ப முக்கியம், நிறைய முறை எக்ஸாம்ல கேட்டிருக்காங்க. வள்ளுவனை பெற்றதால் பெற்றது புகழ் வையகமே, வள்ளுவனை பெற்றதால் பெற்றது புகழ் வையகமே அப்படின்னு கூறியவர் யார்? ஸோ வையகமேன்னு வந்தா நம்ம யாரை சொல்லியிருக்கோம்? பாரதிதாசன். சி தாங்க இதுக்கான ஆன்சர். பாரதிதாசன் தான் பெற்றது புகழ் வையகமே அப்படின்னு சொல்லியிருப்பாரு. பாரதியார் தான் சொல்லியிருப்பாரு, வான் புகழ் கொண்ட தமிழ்நாடுன்னு சொல்லியிருப்பாரு. தமிழ்நாடுன்னு வந்தா பாரதியார், வையகமேன்னு வந்தா பாரதிதாசன். இதனால நீங்க வந்து ஞாபகம் வச்சுக்கோங்க.
அடுத்து ஏழாவது கேள்வி, இணையில்லை முப்பாலுக்கு இந்நிலத்தை என பாடியவர் யார்? இந்த கொஸ்டின் நிறைய முறை எக்ஸாம்ல கேட்டிருக்காங்க. இணையில்லை முப்பாலுக்கு இணையில்லை முப்பாலுக்கு இந்நிலத்தை அப்படின்னு சொல்லிட்டு பாடியவர் யார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா இருக்கு. இதுவும் பாரதிதாசன் தான். சி தான் வந்து இதுக்கான ஆன்சர். ஓகேங்களா? இதே பாரதியார்னா சொல்லியிருப்பாரு, யாமறிந்த புலவர்களிலே கம்பனை போல் வள்ளுவனை போல் இளங்கோவை போல் பூமி தனில் யாங்கனுமே பிறந்ததில்லை. இதை சொன்னவர் தான் வந்து பாரதியார். இணையில்லை முப்பாலுக்கு நிலத்தைன்னு சொன்னவர் வந்து பாரதிதாசன். ஓகேங்களா? அடுத்து எட்டாவது கேள்வி பாருங்க. திருக்குறள் ஒரு வகுப்பார்க்கோ ஒரு மதத்தார்க்கோ உரியதன்று, அது மண்பதைக்கு உலகிற்கு பொதுவானது. ஸோ ஒரு மதத்தார்க்கோ ஒரு நிறத்தார்க்கோ ஒரு மொழியார்க்கோ ஒரு நாட்டார்க்கோ உரியதன்று அப்படின்னு சொல்லிட்டு யார் சொல்லியிருப்பாருங்க? சூப்பர், யாருங்க? திருவிக்கா. இதுக்கான ஆன்சர் வந்து திருவிக்கா தான் சொல்லியிருப்பாரு. அப்ப சீதா இதுக்கான ஆன்சர். ஸோ கால்டுவெல்ல பொறுத்தவரையிலும் கால்டுவெல்னா சொல்லியிருப்பாருங்க, உலக நாகரிகம் முற்றிலும் அழிஞ்சிட்டாலும் கம்பன் காவியமும் திருவள்ளுவரோட திருக்குறள் இருந்தா புதுப்பிச்சிடலாம்னு சொன்னவர் தான் கால்டுவெல். கியாப விஸ்வநாதன் சொல்லியிருப்பாரு. ஸோ திருக்குறள்னு ஒரு நூல் இருக்கிறதுனால தான் தமிழை பத்தி எல்லாருக்கும் தெரியுது, திருவள்ளுவர் இருக்கிறதுனால தான் தமிழ்னு ஒரு இனம் இருக்குதுன்னு சொல்லிட்டு எல்லா உலகத்தாருக்கு தெரிஞ்சதுன்னு சொன்னவர் கியாப விஸ்வநாதன். செல்வகேசவ முதலியாரை பொறுத்தவரையிலும் தமிழுக்கு கதின்னு சொல்லிட்டு திருக்குறளையும் கம்பராமாயணத்தை சொன்னவர் தான் செல்வகேசவ முதலியார். ஓகேங்களா? எப்படி எக்ஸ்ட்ரா பாயிண்ட் ஞாபகம் வச்சுக்கோங்க. அடுத்து தவறானதை கண்டறி. இங்க பாருங்க, அதாவது வந்து திருக்குறளோட மொழிபெயர்ப்புகள்ல இங்க கொடுக்கப்படுறதுல எது தவறா இருக்கு அப்படின்னு. சரி, நீங்க ஆன்சர் வேகமா எடுத்துருவீங்க. லத்தீன் அப்படின்னா வீரமாமுனிவர், கரெக்ட் தான். ஆங்கிலம் அப்படின்னா ஜியு போப், கரெக்ட் தாங்க. ஸோ இவர் 1730ல வீரமாமுனிவர் மொழிபெயர்த்திருப்பாரு. 1886ல ஜியு போப் மொழிபெயர்த்திருப்பாங்க. பிரெஞ்சு அப்படின்றது வந்து பார்த்தா நான் உங்களுக்கு ஷார்ட்கட் சொல்லியிருப்பேன். பிரெஞ்சில் இருக்கிற ஏரி ஞாபகம் வச்சு சொல்லியிருப்பேன். அப்போ பிரெஞ்சுனா வந்து ஏரியல், ஜெர்மன்னா தான் வந்து கிரால்னு வரணும், ஜெர்மன்னா தான் கிரால்னு வரணும். அப்போ சீதா அங்கே தவறா இருக்கு, சீதா இதுக்கான ஆன்சர். உருஷியனா வந்து பார்த்தோம்னா தால்சுதாய் கரெக்ட் தான். ஓகேங்களா? அப்ப பிரெஞ்சுனா வந்து ஏரின்னு வந்திருக்கணும், ஏரியல். அடுத்து 10வது கேள்வி, திருக்குறளை திருவள்ளுவ பயன் என குறிப்பிட்டவர் யார்? திருக்குறளை திருவள்ளுவ பயன் என குறிப்பிட்டவர் யார்? சூப்பர், இதுக்கான ஆன்சர் எதுங்க? நச்சினார்க்கினியார். ஏதாங்க இதுக்கான ஆன்சர். திருக்குறளை வந்து திருவள்ளுவர் பயன் அப்படின்னு சொல்லிட்டு குறிப்பிட்டவர் யாருன்னா நச்சினார்க்கினியார் தான் வந்து குறிப்பிட்டிருப்பாரு. ஸோ வாசே குழந்தைசாமியை பொறுத்தவரையிலும் வாழும் வள்ளுவம் அப்படின்றதான் வந்து பார்த்தோன்னா இதுக்கான ஆன்சர். ஸோ குழந்தை தான் வாழப்போகுதுன்னு ஞாபகம் வச்சுக்கோங்க. அப்போ வாழும் வள்ளுவம் அப்படின்னா குழந்தை. ஈரோட்ல போனா வணக்கம் சொல்லுவாங்க ஞாபகம் வச்சுக்கோங்க. அப்போ வணக்கம் வள்ளுவம் அப்படின்னா ஈரோடு தமிழன்பன். ஸோ கல்லாடனார் பொறுத்தவரை இவர் என்ன சொல்லியிருப்பாருங்க, ரொம்ப முக்கியமானதுங்க கல்லாடனார் ஒரு கூற்றம், எப்பாளவரும் ஏய்பவே வள்ளுவர் முப்பால் மொழிந்த மொழி அப்படின்னு சொன்னவர் தான் வந்து கல்லாடனார். அதையும் நீங்க ஞாபகம் வச்சுக்கணும். ஆனா இதுக்கான ஆன்சர் வந்து நச்சினார்க்கினியார். ஸோ இந்த 10 கொஸ்டின்ஸை வேகமாக ஒரு ரிவிஷன் கொடுத்துறேன் பாருங்க உங்களுக்கு.
17 கீழ்கணக்கு உள்ள அதிக பாடலை கொண்டது திருக்குறள். இதுல பொருந்தாம இருக்க துறவறவியல் 13 அதிகாரம் வந்திருக்கணும். இதுல முதுமொழி அப்படி சார் உலக வசனம் அப்படின்றத வந்து பொருந்தாதது. இதுல வந்து மகாகவி பாரதியாரை குறிக்கும். இதுல வந்து முதல் முதல் உரை எழுதியவர் மணக்குடவர். வள்ளுவனை பட்டதால் பட்டது புகழ் வையகமே பாரதிதாசன். இணையிலே முப்பாலுக்கு இந்நிலத்தே பாரதிதாசன். திருக்குறள் ஒரு வகுப்பார்க்கோ ஒரு நிறத்தார்க்கோ ஒரு மண்பதைக்கு உரியதென்று மண்பதைக்கு உலகிற்கு பொதுன்னு சொன்னவர் திருவிக்கா. இதுல வந்து பிரெஞ்சு வந்து ஏரியல்னு வந்திருக்கணும். இதுல திருக்குறளை திருவள்ளுவர் பயன் சொன்னவர் வந்து நச்சினார்க்கினியார். ஸோ இந்த வீடியோக்கான உங்களுக்கான கேள்விங்க, தினையளவு போதா சிறுபுல் நீர் நீண்ட, ஓகேங்களா, அப்படின்ற வரி வந்து பார்த்தீங்கன்னா திருவள்ளுவர் மாலையில திருக்குறளை வந்து சிறப்பித்து பாடக்கூடிய ஒரு வரிங்க. ஓகேங்களா? இந்த திருவள்ளுவர் மாலையில இது யாரு? கபிலர் தான் பாடியிருப்பாரு. இது திருவள்ளுவர் மாலையில் எத்தனையாவது பாடல் அப்படின்றதா வந்து உங்களுக்கான கேள்வி. ஸோ அதுக்கான ஆப்ஷன்ஸ் கீழே இருக்கு. இதுக்கான ஆன்சர் என்ன வருன்றத கமெண்ட்ல சொல்லுங்க. இல்லை நாளைக்கு நம்ம பார்க்கக்கூடிய வீடியோல இதுக்கான ஆன்சர் தான் கொடுத்துறோம். ஓகேங்களா? ஸோ நான் ஏற்கனவே சொன்ன போல தான் நான் திருக்குறளுக்கு பார்ட் 1 பார்ட் 2 ரெண்டு வீடியோ போட்டிருப்பேன். அதை பார்த்தவங்களுக்கு இது ஒரு டெஸ்ட் போல இருக்கும், ஒரு ரிவிஷன் பண்ற ஃபீல் இருக்கும், நல்லா இருக்கும். அந்த வீடியோ யாரும் பார்க்காம இருந்தீங்கன்னா அந்த வீடியோ பார்த்துட்டு வந்து கூட அப்புறம் நீங்க டெஸ்ட் அட்டன் பண்ணுங்க. ஓகேங்களா? ஸோ thank you guys. அடுத்த வீடியோல வந்து நான் உங்களை சந்திக்கிறேன். நம்ம சேனலுக்கான புதுசாக வந்து நம்ம சேனலையும் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூட பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனை கிளிக் பண்ணி நோட்டிஃபிகேஷன் ஆல் அப்படின்றதையும் கொடுத்துக்கோங்க. Thank you guys.